விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நம்ம நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இன்றைக்கி seenapuram மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட வரவு அதிக அளவில் வந்துருந்துச்சுங்க. அதாவது பெரிய சைஸ் கிடாரிகளோட வரவு ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் நிறைய கிடாரிகள் வந்துருந்துச்சுங்க. பரபரப்பாக இன்றைக்கி சந்தை இருந்துச்சு. கிடாரிகள் வந்தது பரபரப்பாக இருந்துச்சு. ஆனால் மக்கள் வந்து வாங்குறதுக்கு கம்மியாக தான் வந்திருந்தாங்க. அதனால் இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை வந்து கொஞ்சம் மந்தமாக தாங்க இருந்துச்சு. வானமும் மந்தமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி கிடாரிகளோட விற்பனையும் கொஞ்சம் மந்தமாக தாங்க இருந்துச்சு.
ஏன்னா இது ஜோடி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
ஜோடி 65 ரூபாண்ணே.
ஜோடி 65 ரூபாயா? ரெண்டு பல்லு போட்டிருக்கா போடலையா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு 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 பல்லு.
ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் மோசம்தாங்க.
மோசம்தான்.
ம்.
ரெண்டு சுழி சுத்தமாக இருக்கு. என்னண்ணா எந்த ஊர் போறீங்க?
எல்லாம் தெளிவுங்க. கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
பாருங்கள், இன்றைக்கி கண்ணுக்குட்டிகளும் அப்படி அப்படியே தேங்கிடுச்சுங்க. எல்லா கண்ணுக்குட்டிகளும் அப்படி அப்படியே நின்றுச்சு. ஒரு கண்ணுக்குட்டிகள் கூட விற்பனை ஆகலை. கண்ணுக்குட்டிகள்லாம் இன்றைக்கெலாம் வந்திருந்தால் நல்ல நல்ல விலைக்கு வாங்கியிருக்கலாங்க. கண்ணுக்குட்டியாக இருக்கட்டும், கிடேரியாக இருக்கட்டும், நல்ல நல்ல விலைக்கு வாங்கியிருக்கலாம்.
ஏன்னா நீங்கள் எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்கண்ணா?
அண்ணா நான் ஒரு 7 கொண்டாந்தண்ணா.
7 கொண்டாந்தீங்களா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
முத்துநாயம்பட்டியிலேருந்து வரோம்ண்ணா.
முத்துநாயக்கம்பட்டி.
ஆமாண்ணா.
இந்த கிடையாரிக்கெல்லாம் என்னென்ன விலை நிலவரம்ண்ணா?
இல்லை 20 ரூபாய்க்கு மேலே வரும்ண்ணா.
20 ரூபாய்க்கு மேலே, 40 ரூபாய்க்கு உள்ளையா?
ஆமாங்க.
சரி சரி. இது பாருங்க, இவரு கொண்டாந்தாரு, இத்தனை தான் கொண்டாந்தாருங்க, அப்படியே நிக்குது. ஆனா ஏதாவது ஒண்ணு வித்துனுச்சா?
ஒன்று கொடுத்துருக்குறேங்க.
ஒன்னே ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதாவது 6 கொண்டாந்துருக்கீங்க, ஒன்னே ஒன்று விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம்.
சரி, இன்னைக்கு வண்டி வாடகை கூட உங்களுக்கு கட்டாது.
ஆமாம், கட்டுப்படி ஆகாதுங்க.
சரிண்ணா. ஓகே.
இன்னைக்கு நிலவரம் இல்லை.
நிலவரம் இல்லை, மழை வரல, ஆனா வெளியில இருந்து ஆள் வரல.
நிலவரம் இல்லை. ஆளுங்க இல்லைங்க.
சரிண்ணா.
ஓகே தலைவா.
நண்பர்களே, இன்றைக்கி பல்லடத்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் கைக்கறவை மாடு ஒரு 4 மாதம் சினையில் வந்துட்டு நம்ம எடுத்தோங்க. கடமுளப்பு தான் மாடு, ஆனால் மொட்டையில் தான் இருக்குது. நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பேட்ச்லேயும் இருக்குது. நல்ல காம்பு வரிசை, மடி செட்டெலாம் சூப்பராக இருக்குது. பல்லும் பார்த்திங்கன்னா நல்ல பல்லாக இருக்குது. மாடு தெளிவான மாடுங்க. என்ன ஒரு நாளைக்கு நம்ம கரெக்டாக நம்ம பக்குவம் பண்ணோம்னா ஒரு 5 5 வர வாய்ப்பு இருக்குங்க. சில 4 மாதம் செனை உறுதியில் இருக்குது. பாருங்கள், இங்கேயே வந்து அப்புறம் செனை உறுதின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே டாக்டரை வச்சு நாங்களே செக் பண்ணிக்கிட்டோம். செக் பண்ணி அவங்கள பார்த்துட்டு தான் அப்புறம் வண்டி ஏற்றணுங்க. பாருங்கள், செனை செக் பண்ணிகிட்ருக்கிறாரு. இங்கே கிளியராக நம்ம செக் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கும் திருப்தி, நமக்கும் ஒரு திருப்திங்க. அதனால் செக் பண்ணுறதுக்கு கூப்பிட்டாச்சு. உடனே வந்து செக் பண்ணி கொடுத்துட்டாரு.
கொஞ்சம் முதுகு அமுத்தி பிடிங்க பிரதர். இன்னும் இப்படி பிடிங்க. அப்படி பிடிங்க.
3 மாதத்துக்கு மேலே இருக்கு.
சரி,
ஆ சரிங்க.
3 மாதத்துக்கு மேலேங்க. சரிங்கண்ணா. சார் வணக்கங்க சார்.
வணக்கம்ங்க.
சார், இப்போ நீங்கள் சீனாபுரம் வந்து நம்ம கைக்கறவை மாடு எடுத்திருக்கோம், டெஸ்ட்டில் எடுத்திருக்கோம்.
ஆமாங்க சார், ஃபஸ்ட்டில் எடுத்தது.
ஆமாங்க. இப்போ டாக்டரை வச்சு நம்ம செக் பண்ணிட்டோம் சார். இப்போ உங்களுக்கு ஓகேவா சார்?
ஓகேங்க சார்.
சரிங்க.
நாங்கள் சாய்குரு வார வாரம் பார்ப்போங்க. இந்த வாரம் வர்றோம்னு சொன்னால் சரி வாங்கினா அவர் வந்து நல்ல பொருளை நல்லதாக எடுத்து மன திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிங்க சார். சரிங்க சார்.
தப்பு இல்லைங்க.
உங்களுக்கு திருப்தி தானே சார்?
திருப்தி.
Okay sir, okay. நண்பர்களே, இதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையில் கர்ப்பப்பையாக இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு, அதே மாதிரி சினையாக இருந்தாலும் உங்கள் முன்னாடியே நம்ம செக் பண்ணி எடுத்து கொடுத்துர்லாங்க. நன்றிங்க. நண்பர்களே, இது வந்து ரெண்டாம் நேற்று மாடுங்க. கறவை வந்து ஒரு 3 3 வருதுன்னு சொல்கிறாரு. ஏங்கண்ணா என்ன விலைண்ணா? என்ன விலை?
30 சொல்லுது.
30,000மா?
ஆ, 30,000 சொல்லுது.
பல்ல காமிங்க மேடம்.
பல்லு சேரவே இல்லை.
காம்படிச்சு காட்டுறாங்க. இது எத்தனை மாதம் என்னண்ணா? நண்பர்கள், இது பார்த்தீங்கன்னா தலைச்சிருந்தாங்க. பல்லு வந்து 4 பல்லுன்னு சொல்கிறாரு. அதாவது கண்ணோட இருக்குங்க, கெடேரி கண்ணோட இருக்குது. இந்த கண்ணு தான் கெடேரி கண்ணு. பால் வந்துட்டு ஒரு 11 வருது, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் வருது அப்படிங்கிறாரு. 55 ரூபா விலை சொல்கிறாரு. முன்ன பின்ன அனுசரித்து தரேங்கிறாருங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குது.
அப்படி இதையும் போட்டோ எடுங்க, எடுங்க, அதிகமாக எடுங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சாமி.
ஐயா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க கடேரி?
எனக்கு 13 கொண்டு வந்து அப்படியே இருக்குது.
13 கொண்டாந்தீங்க, அப்படியே நிக்குது.
ஆமாம், விற்பனையே இல்லை சாமி.
விற்பனையே இல்லை, எல்லா பக்கம் மழைங்கிறனால இன்னைக்கு விற்பனை இல்லை.
மழைனாலும் விற்பனை இல்லை.
இங்க சீனாபுரத்துல இன்னைக்கு மழை இல்லை. இல்ல
மழை இல்லைனாலும் வெளி பக்கம் மழை பெய்யுதல்ல, அதனால வரல.
சீனா பக்கம் சீனாபுரத்துல மழை இல்லை, வெளி பக்கம் மழை பெய்யறதுனால வரல.
மழை இல்லை. ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை கடையரி கொண்டாந்தீங்க?
11 இருக்குது.
11 இருக்கு. 11 அப்படியே நிக்குதா?
ஆமாம், அப்படியே நிற்கிது.
நண்பர்களே, 11 கிடேரி அப்படியே நிக்குதுங்கிறாரு. இன்னைக்கு கிடேரிகள் வந்து அந்த அளவுக்கு விற்பனை இல்லைங்க. அதாவது மற்ற பக்கம்லாம் மழை பெய்யுது, ஆனால் சீனாபுரத்தில் மழை இல்லாதனால அப்படியே நிக்குதுங்க. 11 கிடேரி அப்படியே நிக்குதுங்கிறாரு. பாருங்க.
இந்த குண்டன் அப்படியே பிடிச்சி தெரியல, வாங்காமையே தெரியல. கீழே கேட்டுட்டு
ஏங்க இன்னைக்கு விலை நிலவரம்லாம் எப்படி இருக்கு?
கம்மி சாமி, ரொம்ப கம்மி.
கம்மி தான்.
ஆமாம், 40லேருந்து 30லேருந்து 40 வரைக்கும் தான்.
40 வரைக்கும் தான்.
ஆமாம்.
சரி சரி சரி. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கெடேரியெல்லாம் ஒரு 10 15 கொண்டாந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 2 அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் கொடுக்கவே இல்லை. இங்க பாருங்க, இந்த லைன் கெடேரிகள் எல்லாமே அப்படியே நிற்குது. பாருங்க, இந்த கிடேரியெல்லாம் அப்படியே அப்படியே நிற்குதுங்க எல்லாமே. இங்க பாருங்க, மாட்டு வியாபாரிகள்லாம் அப்படியே அப்படியே கட்டி விட்டாங்க. அதாவது மக்கள் வரல வரல, வியாபாரம் கம்மியா இருக்கிறனால அப்படியே அப்படியே கட்டி விட்டாங்க. எல்லாம் பிடிச்சிட்டு தான் நிற்பாங்க, எல்லாம் கட்டி விட்டாங்க. இந்த மாட்டு வியாபாரி இங்க நிக்கிறாரு பாருங்க. பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், சொல்லுங்க.
இன்னைக்கு சீனாபுரத்துல சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
17 கொண்டு வந்தேங்க.
ஆ ஆ
ரெண்டே ரெண்டு தான் வித்துருக்கு, 5 விற்கலைங்க.
எல்லாம் அப்படியே கட்டி விட்டு ஜாலியா நிக்கிறீங்க.
என்ன தலைவரே பண்றது, ஒருத்தருமே இல்லைங்க, ஆளே இல்லைங்க, கேட்கறக்கு ஆளே இல்லைங்க.
ஆ ஆ
எவ்வளவு நேரம் பிடிச்சி நிக்கிறாங்க, அதனாலதான் கட்டிடுங்க, வீட்டுக்கு ஏத்திட்டு போலாங்க.
சரி சரி.
ரொம்ப சம்பளம், கெட்ட சம்பளங்க.
அதான் இப்போ வந்து ஒரு 12 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கெல்லாம் நேரம் வித்துட்டு கிளம்பியிருப்பீங்க.
உன்னி அவ்வளவுதாங்க, உன்னி விற்காதுங்க, அவ்வளவுதாங்க.
இன்னைக்கு விற்பனையே ஆகலை.
இந்நேரத்துக்கெல்லாம் எல்லாம் வித்து கிளம்பிருப்ப, வீட்டுக்கே போயிருப்ப. இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான் விற்பனை ஆயிருக்கு.
சரி சரி.
17ல ரெண்டு தான் கொடுத்துருங்க.
அதாவது சீனாபுரத்துல மழை இல்லை, மற்ற பக்கம்லாம் மழை இருக்கிறனால வரல, அவ்வளோதான்.
மழை இருக்கிறனால வரலைங்க.
ஆமாம் ஆமாங்க.
இங்க தூரல் தாங்க, எல்லாம் நல்ல மாடு தாங்க. அதாங்க பாரு, இந்த லைன் பூரா நம்மள எல்லாமே குவாலிட்டியான கிடையாது தாங்க.
அதான் விலையெல்லாம் இப்போ எப்படி பிரதர் இன்னைக்கு?
பல் போடாது. ரெண்டு பல்லு. விலையெல்லாம் ரொம்ப கெட்ட சம்பளங்க.
சம்பளம்.
40 ரூபாய்க்கு வாங்கினா 30 ரூபாய்க்கு கேட்கறாங்க, 32 கேட்கறாங்க. என்ன பண்ண முடியும், எப்படி கொடுக்குறதுங்க?
ஆ சரி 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 சரி.
ரொம்ப கெட்ட சம்பளங்க. 17 கொண்டு வந்து 2 தான் வித்து இருக்குது, 5 உருப்படி இருக்குது.
15 அப்படியே நிற்கிது. சரி பிரதர்.
எல்லாம் குவாலிட்டியான இதெல்லாம் பாருங்க, எல்லாம் குவாலிட்டியான கிடையாதுங்க.
அது என்ன விலை பிரதர் சொல்கிறீங்க இது?
எதுங்க இதுங்களா? பல் போடலீங்க.
என்ன விலை சொல்கிறீங்க?
இது விலை 35 ரூபா சொன்னங்க, ஒரு 30 ரூபானா கொடுத்துடலாங்க. பல் போடலீங்க.
சரி ஓகே. சரி, இந்த நிலவரத்தில் தான் இன்னைக்கு இருக்குது.
ஆமாங்க தலைவர்,
சரிங்க பிரதர், ஓகே, நன்றி.
நன்றி.
நண்பர்களே, இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருந்துச்சுன்னா, கிடாரி கன்றுகளாக இருக்கட்டும், கைக்கறவைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், இன்றைக்கெலாம் வந்திருந்தால் நல்ல நல்ல விலைக்கு வாங்கியிருக்கலாங்க. அதனால் இந்த மாதிரி டைமை வந்து நம்ம பயன்படுத்திக்கணுங்க. கொஞ்சம் மழைக்காலங்கள்லாம் வந்துருச்சுன்னா, துளி போட்டுச்சுன்னா கொஞ்சம் விலை விட்டு கொடுப்பாங்க. அதனால் நாம் நல்ல விலைக்கு வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வராமல் விட்டுட்டாங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.